வணக்கம், நெருப்பு தமிழன். கனடாவில் இருக்கிறவனெல்லாம் இன்ஸ்டாவில் ஃபோட்டோ போடுறான், ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போடுறான், அங்கங்கே பார்க்கும்போது அப்படியே இன்ஸ்டாகிராமில் எல்லாம் பண்ணுறான். இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேங்க என் வாழ்க்கை என்னுடைய லட்சியம் கனடாவுக்கு வருவது தாங்க அப்படிங்கிறான். சரிங்க, உன் வாழ்க்கை லட்சியம் கனடாவுக்கு வர்றது தான். ஆனால் உன் வாழ்க்கை லட்சியம் வாடகை கொடுக்கறதுக்கு வழி இல்லாமல் இருக்கணும், சோத்துக்கு வழி இல்லாமல் நிற்கணும், நடுத்தரவில் நின்னா கூட அந்த ஊரில் வந்து குளிர் அடிக்குதே அப்படிங்கிறத எவனும் சிந்திச்சு பார்க்கறது கிடையாது. போகிறவன் பூரா நிறையா பேர் பொய்களையும் பிராடுத்தனத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். சமூக வலைதளங்களை பக்கத்து வீட்டுக்காரனை ஏமாத்துறேன், எதிர்த்த வீட்டுக்காரனை ஏமாத்துறேன், அவன் சொந்தக்காரனை ஏமாத்துறேங்கிற நிலை தான் இருக்குது. கனடாவை பொறுத்த வரைக்கும் பொருளாதார போராட்டம் ரொம்ப கடுமையாக இருக்குது. இன்னும் சொமாலியா போன்ற நாடுகள் இருக்கக்கூடிய நிலைக்கு கூட தள்ளப்படுகின்ற நிலை வரலாம் எதிர்காலங்கள்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு கனடாவினுடைய பொருளாதாரத்தை ஒட்டுமொத்தமாக சோழியை முடித்தது ஜஸ்டின் ட்ரூடோவினுடைய அரசியல் அப்படிங்கிறது தான் உண்மை. எச்சரிக்கையாக இருங்க, நல்லது.